பாதையில நிறைய காமெடி ஆக்டர்ஸ் நிறைய மூவிஸ் பண்ணிருப்பாங்க சாரி எனக்கு இவரை பார்த்தா பேச்சே வரலங்க அனைவருக்கும் வணக்கம் எக்கச்சக்கமா வரவங்களுக்கு எல்லாம் ஒரு பத்து பத்து லைன் எழுதி வச்சிருந்தாங்க நம்ம எனக்கு ஒரு பன்னெண்டு லைன் எழுதி வச்சிருந்தேன் சொல்லி சொல்ல வேண்டியதானே இருந்தேன் என்னதான் சொல்ல போகிறீங்கன்னு ஓகே இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற தன்னுடைய கலை வாழ்க்கையே விட்டு அரசியலுக்கு போன விஜய் சார் மாதிரி இன்னைக்கு தன் கலை வாழ்க்கையே திறந்துவிட்டு மாணவர்களுக்காக கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சென்று கொண்டிருக்கிற தாமோ சாருக்கு என்னுடைய நீங்கார்ந்த நன்றி இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசை நானே இளையராஜா சார் தான் ஸோ அவரோட பாட்டு ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில் அவர் இல்லாத பாட்டு இல்லைன்னே சொல்லலாம் ஏன்னா சந்தோஷமாக இருக்கும்போது சோகமாக இருக்கும்போது உற்சாகமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் இளையராஜா சார் தான் ஸோ அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்கம் வர நிறைஞ்சிருக்கிறார் நம்மளோட செல்லாம் இருக்கார் அவர் கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு பிறகு கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் வந்தேன் சில நேரத்தில் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது கமல் சாரோட ஒரு படம் நடிச்சிடணும் ரஜினி சாரோட நடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா அது மாதிரி இளையராஜா சார் பாட்டு போட்ட படத்தில் நம்ம நடிக்கணும் அது நினைச்சேன் அந்த ஆசையே எனக்கு வித்யாது சார் நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நான் ஒரு இல்லை கூட கேட்டேன் ஏன் சார் இளையராஜா சார்ட்டை போகிறீங்க எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு ஸ்டாக்ஸ் விட்டு போடுங்க இந்த இடத்துல ஒரு ஃப்ரூட் விட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களேன் ஏன் சான்ஸ் நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு அவர்கிட்ட நான் அமைதியாக இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதா நமக்கு சிறப்பு அப்படின்னு நான் சொன்னோம் அந்தளவுக்கு இளையராஜா சார் உள்ள பூண்டா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரையும் இந்த கற்றுப்போம் இல்லையா அது மாதிரி இளையராஜா சார்டேருந்து நான் கற்றுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை தன்னுடைய உடைப்பு சுமார் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அர்ப்பணிப்போட பண்ணுறது அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அதனால் சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை என்னுடைய உழைப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இளையராஜா சார் சார் கருத்து வித்யாதரன் சார் இந்த இவரோட சேர்ந்து நான் பண்ணுற ஒரு மூணாவது படம் இந்த ஸ்கூல் படம் ரொம்ப பிடிச்ச இயக்குனர் ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக அழகாக பண்ணிக்கலாம் இந்த படத்தில் வரும்போது எனக்கு இதில் ஒரு பிரின்ஸிபல் அசிஸ்டண்ட் ப்ரின்ஸிபல் ரோல் கூட பக்ஸ் சாரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பட் சார் ரொம்ப அழக அண்டர் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் அந்த டைத்தில் அவர் மணி தினம் சார்லாம் அவர் படம் பண்ணிகிட்ருக்காரு ஜென்ரலாகவே அவர் ஒரு அழகான ஒரு மீட்டரில் இருக்கும் சார் வந்து இங்கே வாங்க சாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்னா கூட ஏன் சார் வாங்க சாம்ஸோன்னு கையை இப்படி காரணம் போகிறது அப்படின்னு அவர் என்னட்ட வந்து என்ன சார் சொன்னீங்கன்னு கேட்கட்டோமா சார் போய் என்ன சார் சொன்னீங்க சொல்லுங்கள் சார் எதுக்கு சார் என்ன கூட்டிங்க இவ்வளோலாம் வேண்டாம் அதாவது இவர் என்ன அடக்கணும் பக்த சார கொஞ்சோண்டு ஏத்தணும் இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்ல அவர் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நானும் பல விட்டுகளை போய் போட்டு போட்டு பார்ப்பேன் நூறு விட்டு போட்டு ரெண்டு விட்டு அளவுக்கு அவர் மெரிட்டா என்ன சொல்றாருன்னா இப்பெல்லாம் பல பேசக்கூடாது சாம் காமெடி திருக்குறள் மாதிரி சும்மா ரெண்டு அடியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர் திருக்குறள் உதாரணம் காமிச்சார் நான் வந்து அவ்வளையார உதாரணம் எடுத்து ஊக்கும்போது கைவிடையில சொல்லி சீனுக்கு சீன் போய் பண்ணிட்டே இருக்கிறது என் வேலையா இருந்தது மீறி சில ஜோக்ஸ் எல்லாம் நான் சொன்னது சூப்பர் அப்படின்னு சொல்லி வச்சாரு அப்புறம் டப்பிங்ல தூக்கிட்டாரு ஸோ அருமையான ஒரு ஒரு கதை களம் அழகான ஸ்கூல் நல்ல ஒரு கன்டென்ட் இப்ப அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த நம்ம பசங்கள்லாம் என்னவா படிக்க வைக்கிறது ஏதோ படிக்க வைக்கிறது பக்கத்து வீட்டு உள்ள பார்த்து படிக்க வைக்கிறதா இல்ல இவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு படிக்க வைக்கிறதா அப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு இப்ப இருக்கிற பேரண்ட்ஸுக்கு அவங்களாம் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன் ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும் எனக்கு தெரிஞ்சு தானு சார் கூட நான் போகிற இடத்துலலாம் குழந்தைகளுக்கு ஸ்பீச் கொடுக்கும்போது ஸ்கூல் படத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க நல்லாயிருக்குன்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக அந்தளவுக்கு அருமையான ஒரு கண்டாக தான் இருக்குது இதில் நடித்த யோகி பாபு சார் கே எஸ் ரோய்குமார் சார் பூமிகா மேடம் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க நானும் பக் சார் அது ஹரித்தா மேடம் பிரியாங்கா அது ஒரு டீமு எல்லாம் டீம் டீமாக இருக்குது காமெடிக்கு பஞ்சம் இருக்காது நல்ல அழகான இழையோடின ஒரு காமெடி அழகாக இருக்கும் ஹாரர் இருக்கும் கண்டென்ட் இருக்குது ஸோ அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய அருமையான ஒரு படமாக இது வந்திருக்கு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு உங்களோட விஷயத்தை ஷேர் பண்ணி இந்த படத்தை பார்க்க வைங்க மவுத்து டாக்டில் தான் ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்குது ஸோ நிறைய இளையராஜா சார் பாட்டால் படம் ஓடிருக்கு இளையராஜா சார் பாட்டை வச்சுக்கிட்டு பட படங்கள் ஓடிட்டுருக்கு ஸோ இளையராஜாவும் இந்த படத்துக்கு பெரிய பக்கமாக தான் இருக்காது இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடும் நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் நீங்களும் அது ஆதரவு தாங்க தேங்க் யூ தேங்க்யூ வெரி மச்